வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது திரு இந்திரன் அவர்கள் எழுதிய திசைகள் நான்கல்ல அப்படிங்கிற புத்தகம். அதாவது நேற்று வந்து நானும் எங்கள் சாரும் வந்து புத்தக கண்காட்சிக்கு போனோம். அப்போ போனப்போ போயிட்டு போன பத்தாவது நிமிஷத்துலேயே மிகச்சிறந்த எழுத்தாளரான இந்திரன் அவர்களை பார்த்தோம். அவரை பார்த்த உடனே எங்கள் சாருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, அவர் வந்து எங்கள் சாரோட நீண்ட கால நண்பர், ரொம்ப அருமையாக எழுதக்கூடியவர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து எங்கள் ஊர்க்காரர், அதாவது சிவகங்கை. சிவகங்கை மண் வந்து நிறைய சாதனையாளர்களை தந்திருக்கு. அதில் இவர் ஒருத்தர். இவர் அப்போ உடனே சொன்னார், இப்போ நான் ரீசண்டாக எழுதி வெளிவந்த நூல் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திசைகள் நான்கல்ல நூலை வந்து கொடுத்தாரு. அப்போ அதை வந்த உடனே நான் வந்து புரட்டி படித்து பார்த்தேன். அதில் பார்த்ததில் வந்து எனக்கு எடுத்த உடனே நான் ரசித்த ஒரு பகுதி இருக்குது. அது என்னென்னா, இவர் வந்து லண்டன் போயிருந்தப்ப, அதாவது டூ தௌசண்டில், அதாவது பிரிட்டிஷ் கவுன்சிலும் அசோசியேஷன் ஆஃப் பிரிட்டிஷ் ஸ்காலர்ஸ் வந்து இவரை சிறந்த கலை விமர்சகன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து அந்த அங்கே பிரிட்டிஷில் போய் அங்கே லண்டனில் போய் அந்த அருங்காட்சியகம் இதெல்லாம் பார்வையிட்டு அதை ஆய்வு செஞ்சு வர சொல்லி இவர் அனுப்பியிருந்தாங்க. அப்போ இவர் வந்து அங்கே போனது, அந்த அருங்காட்சியகத்தை பார்த்ததை பற்றி எல்லாம் விமர்சித்து அதை இது பண்ணி எழுதியிருந்தார் ஒரு சாப்டரில். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே வந்து போன உடனே பார்த்தது அந்த மியூசியத்தில் வந்து நம்ம நாட்டு மிகச்சிறந்த கலை பொக்கிஷங்கள்லாம் அங்கே இருந்தது. அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க நல்ல கலை நுணுக்கமாக இருக்கேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகலை. அதாவது தங்க அப்போ இந்தியாவை ஆக்கிரமிப்பு செஞ்சப்ப தங்களோட வெற்றி சின்னங்களாக இதெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, அதாவது நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் அங்கே கொண்டு போய் அருங்காட்சியகத்தில் வச்சுருந்துருக்காங்க. அதாவது கோஹினூர் வைரத்திலிருந்து முகலாய ஓவியங்கள், நல்ல புத்தர் கால சிற்பங்கள், அப்புறம் வந்து மிகச்சிறந்த சிற்பங்கள், அதாவது நடராஜர் சிற்பம், இதெல்லாம் கொண்டு போய் அங்கே அந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருந்துருக்காங்க. அப்போ வந்து அவர் அதை பார்வையிட்டுக்கிட்டே வந்தப்போ ஒரு ஒரு சிற்பத்தை பார்த்து இவரோட எண்ணங்களை வந்து பார்த்த உடனே அதில் அப்படியே அழகாக சொல்லியிருக்காரு. அதில் என்னென்னா, ஒரு இவர் பார்த்து ரொம்ப வேலைப்பாடாக இருந்த ஒரு நடராஜர் சிற்பம் அவர் பார்த்த உடனே இவர் மனசில் வந்து ஒரு கேள்வி வந்துச்சாம். என்னென்னா, தமிழக கோயில்களில் வந்து நல்ல புனிதத்துவமாக சரியை கிரியைகளோடு இருக்கக்கூடிய இருந்து வழிபாடு செய்யப்பட்டு வந்த சிற்பம் வந்து இங்கே ஒரு அந்நிய தேசத்தில் ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருக்கும்போது என்ன அந்த மாதிரி இருக்கிறப்ப அதோட நிலை எப்படி மாறிடுது அப்படின்னு சொல்லி இவர் ஆச்சரியமாக பார்த்தாராம். பார்த்ததோடு இல்லாமல் இவர் என்ன நினச்சாரான்னா, நம்ம வந்து நம்ம ஊரில் கோயில்களில் வந்து நடராஜர் சிலையெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பக்தி ப பரவசம் நமக்கு மேலிட்டு அந்த ப சிற்பம் வந்து நல்ல ஆடை அல அணிகலன்களால் மூடப்பட்டிருக்கும், சந்தனம் பூசியிருக்கும். இதனால் வந்து நம்ம பக்தியால் தான் அப்படியே நம்ம பார்த்துருக்கோமே தவிர அதோட கலை நுணுக்கமெல்லாம் நம்ம பார்த்ததில்ல. இதை வந்து இங்கே வந்து தான் நான் வந்து அந்த நடராஜரோட என்ன கலை நுணுக்கமாக இப்படியெல்லாம் சிற்பம் வடிச்சிருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஆச்சரியமாக அவர் வந்து எழுதியிருந்தார். அப்புறம் அவர் என்ன என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அதை பார்த்தப்ப அவர் மனசில் வந்து ஒரு சிறுகதை ஞாபகம் வந்து தான். அதாவது புதுமை பித்தன் எழுதின சிறுகதை என்னென்னா, அப்போ வந்து அந்த அந்த கதை பேர் வந்து சிற்பியின் நகரம் அப்படிங்கிற கதை. அதில் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் வந்து இந்திர விழா நடைபெற்றுட்டு இருந்துதான். அப்போ வந்து அங்கே வந்து சாத்தன் அப்படிங்கிற ஒரு முதுபெரும் சிற்பி இருந்தாராம். அப்போ வந்து யவன தேசத்துலேருந்து அவரோட நண்பர் பைலார்க்ஸ் அப்படிங்கிறவர் வந்து வந்திருந்திருக்காரு. அவருக்கு தன்னோட சிற்பத்தை சிற்ப வேலைப்பாடெல்லாம் காட்டணும்னு சொல்லிட்டு அந்த நடராஜர் சிற்பத்தை நான் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு கோயிலுக்குள்ளே போய் காட்டுறாரு. காட்டின உடனே இவருக்கு வந்து சிற்பிக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமாக போச்சான். என்னென்னா, அந்த ஆடையாளர் நினைக்கலன்னா ரொம்ப போட்டு போட்டு சந்தனமெல்லாம் பூசி நிறைய மாலையெல்லாம் போட்டு இவர் சிற்பமே சிற்பத்தோட கலைநயமே தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த சிற்பி வந்து அந்த இடத்துல வருத்தப்பட்டாராம். என்ன அதாவது இப்போ அவர் நினச்சாராம், இந்த சிலையை வடித்த சிற்பி வந்து இதை பார்த்துருந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார், அந்த ஒரு மனநிலையில் வந்து நான் இருந்து இந்த சிலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அதில் அந்த நூலில் எழுதியிருந்தார். அதாவது ரொம்ப அனுபவித்து நம் நம்ம அதை எழுதின நடையை பார்க்குறப்ப நம்மளே அந்த அருங்காட்சியகத்துக்கு போய் அந்த நடராஜரை பார்க்குற உணர்வு இருந்தது. அதனால தான் இதை வந்து இந்த நூலை பற்றி உங்களுக்கு குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த நூலில் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை அப்பப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.